இன்னைக்கு இந்த காட்டுக்குள்ள தாங்க மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க, இந்த காட்டுக்குள்ள மொத்தம் மூணு குளம் இருக்குது. இப்போ ஒரு குளத்தை தாண்டியாச்சு. இப்போ மறு குளத்தை நோக்கிட்டு போகிறோம். அந்த மறு குளம் போகும்போதே டேஞ்சரான ஆபத்துலாம் இருக்குது. வெறும் பாம்பு சட்டை காமிக்கிறேன், போகும்போதே தெரியும். அது பாம்பு எக்கச்சக்கமாக கிடக்குதுங்க, அதுலலாம் பார்த்து போகணும். அதை தாண்டி முட்டைக்காடு ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளேயும் பார்த்து போகணும். அது என்ன முட்டைன்னு போகும்போது அங்கே முட்டையை காமிச்சு சொல்கிறேன். இங்கே பாருங்க, இடையில கழுகு ரெக்கை, எவ்வளோ கழுகு ரெக்கை இருக்குது பாருங்க. அப்போனா இங்கே பாம்பும் நிறையா இருக்கும், அதுக்கேற்ற பறவைகளும் இருக்கும், குட்டி பறவைகளும். அதை பிடிச்சி திங்கிறதுக்காண்டி கழுகு இங்கிட்டு வந்திருக்கு. அதோட ரெக்கை தான் இது. பாருங்க, இந்த தூர்கள்லாம் தண்ணி கிடக்கும்போது இந்த காட்டுக்குள்ள முட்டை, சின்ன சின்ன முட்டையெல்லாம் குருவி விட்டு அடக்காத்து குஞ்சு பொரிக்கும். இந்த செடி மேலேயே பார்த்தோம்னா, கருவை மேலேயே பார்த்தோம்னா அங்கே சின்ன சின்ன கூடு இருந்துச்சு. அந்த நாங்கள் வர்ற சைடு இங்கிட்டு அவ்வளோதான் இல்லை. இப்போ போகிற வழியில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்க, எல்லாம் தண்ணி கலந்து பாசி பிடிச்சி பாசி சின்ன சின்ன தூர்களில் அழகாக இருக்குது பாருங்க. இந்த பாசிகளை எடுத்து தான் குருவி கூடு கட்டும். நம்ம காமிக்கிறேங்க, ஒவ்வொரு முட்டையாக காமிக்கிறேன். குருவி முட்டையும் காமிக்கிறேன், இடையில பாம்பு முட்டை, எல்லா முட்டையும் இப்போ காமிக்கிறேன். வாங்க, ஃபஸ்ட்டு பாம்பு காடை தாண்டி போவோம். பாருங்க, மொத காடுக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் பாம்பு குளம், இதை பாம்பு காடுன்னு சொல்கிறேன். இந்த இடத்துல நிறையா பாம்பு சட்டை கிடக்குது. இந்த பாருங்க, மொத சட்டை முரட்டு சட்டையாக கிடக்குது. இந்த இதெல்லாம் சின்ன சின்ன பொந்துலாம் இருக்குது. இங்கே பாருங்க, இது லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது என்ன பாம்பு சட்டைன்னு தெரிலங்க. கேட்டது கமெண்டில் சார பாம்பு சட்டைன்னு வந்துச்சு. பார்க்குறதுக்கு சார பாம்பு சட்டையும் இப்படி தான் இருக்கும், பாம்பு சட்டையும் இப்படி தான் இருக்கும். இது நல்ல பாம்பு சட்டையா சார பாம்பு சட்டையான்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாட்டை கருவத்தூர், இங்கிட்டும் கருவத்தூர் இருக்குது. அதே மாட்டம் இந்த சைடு இங்கே பாருங்க, இங்கிட்டலாம் கருவத்தூர் இருக்குது. இங்கன்னா பொந்து இருக்குது. இது கரையான் பொந்தா பாம்பு பொந்தான்னு தெரில. இதுக்குள்ளேயும் இருக்க வாய்ப்பு இருக்குது பாம்பு. போகிற வழியில நிறையா பாம்பு சட்டை கிடக்குது, அதையும் காமிக்கிறேன் வாங்க. இந்தா இருங்க, இந்த தூருக்குள்ள பொந்து இருக்கா, பொந்து இருக்குது. பொந்துக்குள்ளே போகும்போது பாம்பு சட்டை உரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பாம்பு சட்டை இருந்தால் முள்ளில் குத்தி அழகாக உரிக்குதுங்க, சட்டையை உரிச்சிருக்காங்க. இந்த ஒரு பாம்பு சட்டை. அதை தவிர்த்து அந்த சைடு இங்கிட்டு பாருங்க, பாருங்க, இது முத்துன பாம்பு சட்டை. இந்த ஒரு பாம்பு சட்டை இருக்கா, அடுத்து இந்த ஒரு பாம்பு சட்டைங்க இங்கிட்டு வால் பகுதியோட உரிச்சிருக்காங்க. அடுத்து போகிற வழியில் சின்ன சின்ன பாம்பு சட்டை, பெரிய பாம்பு சட்டையெல்லாம் காமிக்கிறேன்.
இந்த பாருங்க, ஒரு பாம்பு சட்டை. பாம்பு சட்டையில பாம்பு செத்து போய் கிடந்திருக்கான்னு தெரில. உள்ளே பொந்து மாட்ட போகுது. பொந்துக்குள்ளே பாம்பு சட்டை போயிருக்கு. இல்லை பாம்பு செத்துருச்சான்னு தெரியலங்க. பாம்பா இல்லை செடியான்னு தெரியல, பாம்பு மாட்டம் தான் தெரியுது. இந்த ஒரு பாம்பு சட்டையா. அடுத்து இங்கிட்டு வாங்க. இருக்காங்க குருவி நாரை எல்லாம் கத்துது. இந்த குருவி ஒன்று பறந்து ஓடுது. இங்கிட்டு பாருங்க, கொடியை பார்த்தீங்களா? பாம்பு மாட்டவே ஒரு கொடி கிடக்குது. தண்டி கொடி பார்த்தீங்களா? முரட்டு பாம்பு மாட்டை இருக்குங்க கொடி. அடுத்து இந்த காடு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து முட்டை. அந்த காடு ஃபுல்லாக முட்டையாக தான் கிடக்கும். இப்போ அங்கே போக போகிறோம். முட்டை ஆரம்பிக்க போகுதுங்க. முட்டை காடு, முட்டை காடு. இங்கேருந்து முட்டை அந்த அந்த மூலையில் அவ்வளோ முட்டை கிடக்குது கருவைக்கில். இதாருங்க பொந்து இருக்குது. அதே மாட்டம் முட்டையும் இருக்குது உள்ளரிக்க. பாருங்க, சின்ன சின்ன முட்டையாக அவ்வளோ இருக்குது. நத்த ஓடு இருக்குது. அது என்ன முட்டைன்னா லாஸ்ட் வீடியோவில் பாம்பு முட்டைன்னு சொல்லியிருப்பேன். இப்போ அங்கிட்டு முட்டை நிறையா இருக்குது இன்னொரு காட்டுக்குள்ள. அங்கே போய் காமிக்கிறேன் பாருங்கள் முட்டை எவ்வளோ முட்டை கிடக்குன்னு. வந்தாச்சுங்க. இதை தாங்க முட்டை காடுன்னு சொல்லிட்டு இருந்தோம் லாஸ்ட் வீடியோவில். இந்த இடத்துல பாருங்கள் முட்டை எவ்வளோ முட்டை இருக்குன்னு. இதெல்லாம் வந்து நான் பாம்பு முட்டைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. பாம்பு முட்டை ஆனால் இந்த முட்டை இருக்காதான். பாம்பு முட்டை வந்து நீள்வட்டத்தில் இருக்கும். இது வந்து ஆமை முட்டை. அதே சமயத்தில் இந்த பாருங்க கையில் வச்சுருக்கேன் பாருங்க, இது வந்து மயில் முட்டைங்க. முரட்டு முட்டையாக இருக்குது. மயில் முட்டை வர வழியில் உடஞ்சி கிடந்துச்சு. இது வந்து மயில் முட்டை. இது வந்து ஆமை முட்டையான். ஆமை முட்டை இந்த தூருக்கு தூரு அவ்வளவு இருக்குது. அப்போ நிறைய ஆமை குஞ்சு பொறிச்சு கம்மாய்க்கில் இறங்கியிருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் ஆமை முட்டை. லாஸ்ட்டில் பாம்பு முட்டை பாம்பு முட்டைன்னே சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா தெரியாது இது பாம்பு முட்டையா ஆமை முட்டையான்னு. அதனால் பாம்பு முட்டைன்னு நினச்சிக்கிட்டு பாம்பு முட்டை தான் சொன்னேன். கமெண்ட்ஸில் தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இது ஆமை முட்டை பாம்பு முட்டை இல்லைன்னு. இப்போ அடுத்து பிராமீன் பிடிக்க போக வேண்டியதாங்க. ஏதோ கத்துதுடா, என்னடா அது?
அவுளு.
அவுளா? அவுளு. அவுளுன்னா என்ன பறவைன்னு தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க கமெண்ட்ல. மாப்பிள்ள அவுளுங்கிறான். அவுளுன்னு ஒரு பறவை இருக்காடா?
ஆந்தை தான் அவுளு.
ஓ ஆந்தையாம்மா? ஆந்தை எப்படி கத்தாது? நைட் தானே கத்தும்.
அப்போ தூங்கு மூஞ்சி பறவையாக இருக்கும்.
ஒரு வழியாக இந்த இடத்துல பாம்பு முட்டையை கண்டுபிடிச்சாச்சு. இந்த பாருங்க, இது வந்து ஆமை முட்டை. இப்போ சொல்லியிருப்பேன் ஆமை முட்டைன்னு. பழைய விடையிலும் இதை தான் பாம்பு முட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதை தாண்டி அங்கிட்டு பாருங்க நீள்வட்டத்தில் பற்றி இருக்குது பாருங்க. இது தாங்க பாம்பு முட்டை. இந்த பொந்தும் பக்கத்தில் தூந்து போயிருக்கு பழைய முட்டை. அந்த அந்த தூ தூர் ஓரத்தில் பாம்பு சட்டை அங்கே பாருங்க, பாம்பு சட்டை வேறு கிடக்குது. இதுல தான் பாம்பு முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்த பாருங்க, இந்த இடத்துல தான் பாம்பு சட்டை கிடக்குதுங்க. இங்கே தான் முட்டை போட்டிருப்பாங்க.
இந்த இடத்துலாங்க பொடி வலையை போட்டு பொடி மீன் பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு அந்த சைடு பிராமி துண்டி போட போகிறோம். அங்கிட்டு ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல வலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம பொடி மீன் பிடிச்சி நம்ம பிராமி துண்டி ஓரமாக போடுவோம். ஓரமாக போட்டு பிராமீனை பிடிக்க வேண்டியதுதான். நமக்கு முன்னாடியே வந்துட்டாங்க, அதனால் வலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் கட்டி போட்டு லைட்டாக வலையை ஒரு இழு இழுத்தோம்னா பொடி மீன் டக்கு டக்குன்னு மாட்டுவா. இந்த இடத்துல அவ்வளோ பொடி கிடக்குது பாருங்கள். நம்ம போட்டோன்னா நம்ம வலையில் எப்படி மீன் மாட்டி வச்சு பாருங்க. பாருங்க, மீன்லாம் ஓடுதுங்க.
மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிடுச்சா? எங்கடா?
இந்த அந்த வாரத்தில்.
ஆமாடா, இந்த போட்டு அங்கேயே ஓடிடுச்சா சார்.
ஆ மாட்டிக்கிச்சு.
வாழை குஞ்சி இன்னொன்று இருக்காங்க. மொத போனி மாட்டிடுச்சு. வலையை கட்டியாச்சு. இப்போ கலக்கிறேன், போய் வலையில் மோதிடும் எல்லா பொடி மீனும். நம்ம தூண்டிக்கு தேவையான பொடி மீன் டக்குன்னு மாட்டிக்கலாம். அப்போ அங்கிட்டு ஒரு கலக்கு, இங்கிட்டு ஒரு கலக்கு கலக்கணும்னா மீன் டக்கு டக்குன்னு மாட்டிக்கணும். இந்தா ஐயோ ஓடிடுச்சா? உழுவா இருக்கு எனக்கு பக்கத்தில்.
இருக்கு இருக்கு.
சரி, மீன் மாட்டிடுச்சு, அதுக்குள்ளேயே மாட்டிடுச்சு. சின்ன வந்து கண்ணாடி பொடி, கண்ணாடி பொடி. அடுத்து இன்னொரு நெய்க்கெண்டை குஞ்சு. ரெண்டாவது என்ன வாழைப்பொடியா ஏதோ ஒரு பொடி.
வாழைப்பொடி
நமக்கு விராமீன் மாட்டினா போதும். இதை வச்சு விராமீன் பிடிச்சா ஓகே, அவ்வளோதான்.
தண்ணி கீழே போச்சு.
மாட்டிடுவோம் திருப்பி. இந்த இந்த மாட்டிடுச்சு,
சொன்ன மாதிரியே
அது இங்கிட்டு தான் வரும்.
கீழே போடுங்க.
ஒரு வழியாக ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. கெண்டை குஞ்சும் பிடிச்சாச்சு. அதை குத்தி போட வேண்டியதான். திருப்பி வலை வேறு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஓரமாக தான் போட முடியும், நடுவில் தூக்கி போட முடியாது. இந்த ஓரத்துலேயும் விராமீனை அடிச்சுட்டு நிறையா வாட்டி மிஸ் ஆகிருக்கு. போடுவோம். ஐயோ, பொடி வலைனால இதில் வந்து பொடி மீன் ஒட்டி தாங்க மாட்டும், பெரிய மீன் மாட்டாது. இப்போ மாட்டணும்னா அப்படியே ஒட்டில் வலையில் மோதி இருக்கும்போது அப்படியே மடியை தூக்கணும். அது மாட்ட இப்போ மடியை இப்படி தூக்குனேன். தூக்கும் போது பாருங்கள் எவ்வளோ மீன் அப்படியே வந்து எல்லாம் சும்மா தாங்க கிடக்குது. ஒரு தொட்டி மாட்டை வந்து மாட்டிக்கிடுச்சு எல்லாம். மூலையில் வந்து ஒன்றா கிடந்திருக்காங்க, வந்து எல்லாம் மாட்டிட்டாங்க. எல்லாத்தையும் பிராமின் துண்டியில் கொண்டு போய் மாட்டி பிராமின் பிடிக்க வேண்டியதான். அரி வலையில் பிடிக்கிறாப்புலலாம் மாட்டியிருக்குதுல்ல. இப்போ பைக் எடுத்துறியா? அதே பைக்கில் ஓட்டிடுவோம்.
ம்
எப்படி வந்து மாட்டியிருக்குன்னு மொத்த கூட்டமும் பக்கத்தில் வந்து ஒட்டி கிடந்திருக்காங்க. நம்ம இப்படியே அப்படியே அழகா தூக்கியாச்சு.
தள்ளிக்க தள்ளிக்க, அடுப்போ அடுப்போ. பாதி இது கீழே விழுந்துருச்சுடா. இந்த தூண்டில பிராமின் அடிச்சிருச்சிங்க.
ம்.
பிராமின் பிராமின் இழுத்து காய்ப்பேன், இழுத்து உள்ள இழுத்துட்டு போகுது, அந்த முறை இழுத்துட்டு போகுது. இன்னொன்று குறவா மாட்ட தெரியுது. பெரிய பில்டப்லாம் கொடுத்துச்சு. குறவாவே தான் நான்
அதுக்குள்ளேயும் வீடியோ
என்ன பண்ணுறது பிராமின்.
எடுத்து போடுங்க.
இன்னொன்று குறா குட்டி பிராமின் இல்லை.
நான் எடுத்துட்டப்பா, நான் எடுத்துட்டையும் போடுங்க.
என்ன இன்னொன்று குறவா தான் மாட்டியிருக்கு பிராமின் மாட்டலை. எடுத்தாச்சு. லைட்டாக உள் தொண்டையில் பிடிச்சிருந்துச்சு, எடுத்துட்டோங்க மீன். ஒரு மீன் தான் மாட்டியிருக்கு, மீன் கடிக்க மாட்டுது. போட்டு அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், இல்லாட்டி வேறு குளத்துக்கு போக வேண்டியதான். பிராமின் மாட்டை காணுங்க தூண்டியில். அதனால் இப்போ ஒரு ரவுண்டு சிலேபி குட்டி பிடிச்சிட்டோம் சமையலுக்கு. இன்னொரு ரவுண்டு பிடிச்சோம்னா சமைச்சிடலாம். இங்கேருந்து கிளம்பி போகிறோம். போனோம்னா அப்படியே அந்த மூலையில் ஏதாச்சும் ஒரு மூலையில் மீன் வந்து ஒதுங்கிடும். அப்படியே வலையை வச்சு சுருட்டி தூக்கிட வேண்டியதான். பாருங்க, சின்ன சின்ன செல்லாப்பட்டு குட்டியாக ஒரு ரெண்டு மூணு மாட்டியிருக்குங்க. இந்த இருக்கு, இந்த ஒன்று மாட்டியிருக்கு. இதை வந்துருச்சுடா கூட்டம், சிலேபி கூட்டம் வந்துருச்சு.
கேளுங்க உழுவா.
உழுவாவா?
ம்
எங்கடா? சிலேபி தான்டா.
உழுவா மாமா இங்கே கிடக்கு.
ஆமாடா, இங்கேயாடா. சின்ன உழுவா உழுவா ஒன்று மாட்டியிருக்கு. பனையரி கண்டை ஒன்று, குறவா எங்கே இருக்கா பனையரி கண்டை?
இங்கே.
காமி, அதை காமி. இந்த இருங்க, இந்த இடத்துல சின்ன பனையர் கண்டை ஒன்று மாட்டியிருக்கு. இங்கிட்டு வந்து குறவா குறவா குட்டி ஒன்று மாட்டியிருக்கு. இன்னொன்று குறவா குட்டி எடுத்துருவோம் அது எல்லாத்தையும்.
ம் ஆ
எங்கள் தூண்டி எங்கே போணுச்சு சொல்லு?
இங்கே தான் கிடக்கு.
ஓடிடுச்சா?
ஓடிடுச்சா? இங்கே ஒரு சிலேபி குட்டி செல்லாப்பத்து குறவா ஒன்று மாட்டியிருக்கு.
குறவா.
அப்படியே அங்கிட்டு பார்ப்போம்.
இந்த சைடு இந்த சைடு குறவா.
இங்கிட்டா அங்கிட்டு வந்துட்டா
இந்தா
தாரா உழுவாடா, சின்ன ரத்த தண்டிக்க மாட்டிருக்கு.
சீ குறவாங்கிறேன், உழுவா.
உழுவா இங்கே பாருங்க, செம்ம பெருசுங்க உழுவா. இதாடா ஓடிடுச்சு. ஐயோ இங்கடா அது இந்த மாட்டிடுச்சா மாட்டிடுச்சா.
தப்பிச்சிருச்சு, ஒன்று மாட்டிக்கிச்சு.
செத்துருச்சுங்க. செத்து வலை சுருட்டிட்டு கிடந்திருக்கு வெயிலுக்கு. நம்ம எடுக்கவும் உதறவும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. லைட்டாக உசுறு இந்த பாருங்க, இது நல்லா உசுராக இருக்குங்க. இதை எடுக்க வேண்டியதான் இப்போ.
அந்த குறவாவும் இந்த உழுவாவும் ஒரே சைஸ். இந்தா
ஐயோ மேடம் வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடுது. ஏறா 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 எடுத்துறா குடுறா. இங்கே வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடுது. இன்னைக்கு நம்மளுக்கு விராமீன் மாட்டலுங்க. ஒரு குறவா மாட்டுனுச்சு, சிலேப்பி இந்த வலையில பிடிச்சது. இதை தான் கொண்டு போய் இன்னைக்கு சமைக்க போகிறோம். அறிவலை மாட்டை இழுக்கிறேங்க, மீன் எதுவும் வருதான்னு பார்ப்போம்.
அவனுக்கு தான் கலக்கிருக்கு.
பாப்பா மாட்டை இழுத்தாந்து வச்சிருவாங்க கரையில். அங்கேயே இருந்து எடுத்துட்டு வரேன். ஓடிட்டா ஐயோ.
பெருசா.
ம் இந்த இருங்க இன்னொரு உழுவா இழுத்ததில் புது உழுவா. துள்ளு மாதிரி நல்லா படுத்துச்சு படுத்துருச்சு. சரி சரி எடு எடு எடு. இங்கிட்டு இங்கிட்டு அறிவலை மாட்டேங்குது. நெட்டி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருந்திருக்கும். முதல்ல நெட்டி இல்லையே. இந்த ஒரு உழுவாடா. சரி பனையடி கண்ட இந்த இந்த சிலேபி இப்போ பிடிச்சி இந்த இந்த ஒன்று என்னடா அது? இந்த சிலேபி மறிச்சாச்சு. இழுத்துட்டு வந்தால சிலேபி ஒன்று மாட்டிடுச்சு.